அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 1, 2025, தமிழ் சித்திரை 18, வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். சிந்தனையின் போக்கில் தெளிவு ஏற்படும். புதிய செயல்களில் கவனம் வேண்டும். எதிர்ப்புகளால் இருந்து வந்த தாமதம் விலகும். திடீர் வரவுகளின் மூலம் மேன்மை உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணைவரை பற்றிய புரிதல் உண்டாகும். சுபம் நிறைந்த நாள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். உற்சாகமும் கேளிக்கையும் நிறைந்திருக்கும். திரைப்படங்கள் பார்த்தல், பாடல்கள் கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலை மற்றும் தொழில். நீங்கள் பணிகளை திட்டமிட்ட குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். அதனால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களது இனிமையான வார்த்தைகளின் மூலம் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்தணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் திருப்தி கிடைக்கும். நிதி நிலைமை. இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். அதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான காரியத்திற்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களின் முழு நம்பிக்கை உங்களை சிறந்த முறையில் வைத்திருக்கும். உங்களுக்கான பரிகாரம் முருகன் அல்லது அனுமான் வழிபாடு நன்மை தரும். ஓம் ஸ்ரீ ஹனுமதே நம 21 முறை ஜபிக்கவும். சட்டிலை, வெள்ளரி முதலிய பொருட்களை பட்சிகளுக்கு வைக்கவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி தெளிவு ஏற்படும். பரணி மேன்மை உண்டாகும். கிருத்திகை புரிதல் உண்டாகும். ரிஷபம். இன்று மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். விஷயங்களை யதார்த்தமாக கையாள வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சினைகள் நேரலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் அமைதியான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள். சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை. உங்கள் நிதி நிலைமை மோசமாக இருக்கும். அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். ஆரோக்கியம். மன அழுத்தம் காரணமாக கழுத்தில் விறைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
உங்களுக்கான பரிகாரம் அனுமான் கோவிலில் வட மாலை காணிக்கை இடலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை பயணங்கள் ஏற்படும். ரோகிணி முதலீடுகள் மேம்படும். மிருகசீரிஷம் பிரச்சனைகள் குறையும்.
மிதுனம். இன்று சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். சிந்தனைகளில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். வரவுகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வேலையாட்களால் அலைச்சல்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை வேண்டும். உங்கள் பதட்டத்தை எப்படி குறைப்பதென்பதை கற்றுக்கொள்ளுங்கள். எந்தவிதமான எதிர்மறை எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் அற்புதங்களை புரிவீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். தடைகளை சமாளித்து உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் வித்தியாசமான அணுகுமுறையை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இது உங்கள் இருவருக்கும் இடையேயான உறவை பாதிக்கும். நன்கு புரிந்து கொள்வதன் மூலம் நன்மை கிடைக்கும். நிதி நிலைமை. இன்று அதிகரித்து காணப்படும் பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாவீர்கள். இன்று அதிக பணம் சேமிக்க இயலாது. ஆரோக்கியம். பல்வலி மற்றும் சளி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு பகவான் அல்லது துர்கை அம்மன் வழிபாடு செய்வது சிறந்தது. ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் தடுமாற்றம் ஏற்படும். திருவாதிரை வாதங்கள் மறையும். புனர்பூசம் பொறுமை வேண்டும்.
கடகம். இன்று நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வாகனம் சார்ந்த பயணத்தில் பொறுமை வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை குறைத்துக் கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் சகிப்புத்தன்மையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். ஆதரவு நிறைந்த நாள். பதட்டம் காரணமாக சில சௌகரியங்களை இழப்பீர்கள். உங்களை சகஜமாக வைத்திருக்க இசையை கேளுங்கள் அல்லது திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை பாருங்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வேலை மற்றும் தொழில். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை முடிக்க உங்களுக்கு அளிக்கப்பட்ட நேரம் போதாது என்று நீங்கள் நினைப்பீர்கள். திட்டமிடுவதன் மூலம் சிறிது எளிதாக பணிகளை முடிக்கலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் காணப்படும். இதை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் மகிழ்ச்சி குறையும். நிதி நிலைமை. இன்று உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். உங்கள் குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். ஆரோக்கியம். வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உணவில் கவனம் செலுத்துவதன் மூலம் அதனை தவிர்க்கலாம். உங்களுக்கான பரிகாரம் பச்சை நிற துணி அணிவது சுபமாக அமையும். மனக்குழப்பம் அதிகமாக இருந்தால் புதனுக்கு உரிய பச்சை மூங்கில் அல்லது நெல் கொத்து கோவிலில் காணிக்கையிடலாம்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் பொறுமை வேண்டும். ஆயில்யம் சோர்வான நாள். சிம்மம். இன்று மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். சுப காரியங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். படிப்பில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புகழ் நிறைந்த நாள். விஷயங்கள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து இருப்பதன் காரணமாக உங்கள் வளர்ச்சி சாத்தியப்படும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பீர்கள். வேலை மற்றும் தொழில். இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்று ஊக்கத்தொகையும் சலுகையும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் இனிமையாக பழகுவீர்கள். அவரிடம் நேர்மையாக இருப்பீர்கள். குடும்ப முன்னேற்றம் குறித்த பயனுள்ள விவாதம் நடக்கும். நிதி நிலைமை. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். இன்று உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். உங்கள் ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம்: விஷ்ணு கோவிலில் திருப்பாவையில் ஏதேனும் ஒரு பாசுரம் படித்து துளசி மாலை காணிக்கையிடலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் தெளிவு பிறக்கும். பூரம் ஆர்வம் உண்டாகும். உத்திரம் முன்னேற்றம் ஏற்படும். கன்னி. இன்று சிறு தூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காரிய தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பத்திரிகை துறையில் சாதகமான சூழல் அமையும். புதுவிதமான அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். நலம் நிறைந்த நாள். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல பலன்களை தரும். நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்களிடம் நகைச்சுவை உணர்வு காணப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களின் இந்த குணங்களை பாராட்டுவார்கள். வேலை மற்றும் தொழில். குறைந்த நேரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இது உங்கள் சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்கென தனிப்பாணி அமைத்துக் கொள்வீர்கள். உங்கள் திறமைகளைக் கொண்டு பணியை எளிதில் முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் காதல் உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். உங்களின் மகிழ்ச்சியான மன நிலையை அவர் தெளிவாக புரிந்து கொள்வார். நிதி நிலைமை. உங்கள் கடின உழைப்பிற்கு இன்று ஊக்கத்தொகை கிடைக்கும். இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஆரோக்கியம். இன்று அனைத்தும் சிறப்பாக இருப்பதன் காரணமாக உங்களிடம் மகிழ்ச்சியும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும். அதன் காரணமாக சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களுக்கான பரிகாரம்: பசலைக்கீரை அல்லது பச்சை காய்கறிகளை ஏழை நபர்களுக்கு வழங்கவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஆதாயம் ஏற்படும். அஸ்தம் ஆரோக்கியம் மேம்படும். சித்திரை புதுமையான நாள்.
துலாம், இன்று மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். உழைப்பு நிறைந்த நாள். இன்று பலன்கள் கலந்து காணப்படும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்கள் முயற்சி தான் உங்களுக்கு புகழை பெற்றுத் தரும். வேலை மற்றும் தொழில். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் ஒப்புக்கொண்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு இன்றைய நாளை திட்டமிடுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களிடம் நுண் உணர்வு மேலோங்கி காணப்படும். எனவே உங்கள் துணையுடன் பேசுவதை தவிர்க்கவும். நிதி நிலைமை. உங்களிடம் குறைவான பணமே காணப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு இன்றைய நாளை புத்திசாலித்தனத்துடன் கையாள வேண்டும். ஆரோக்கியம். இன்று பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். இன்று தோல்வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அது உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்களுக்கான பரிகாரம் துளசி தீர்த்தம் கொண்டு விஷ்ணு வழிபாடு செய்யவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, பிரச்சனைகள் குறையும். சுவாதி, பொறுமை வேண்டும். விசாகம், விட்டுக்கொடுத்து செல்லவும்.
விருச்சிகம், இன்று பலதரப்பட்ட சிந்தனைகளால் மன அமைதி குறையும். காப்பீடு துறைகளில் ஆதாயம் ஏற்படும். பயணங்களால் அலைச்சலும் மாற்றமும் பிறக்கும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களில் சிந்தித்து செயல்படவும். செயல்பாடுகளில் சிறு சிறு தாமதங்கள் உண்டாகும். அஞ்ஞான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அமைதி வேண்டிய நாள். இன்று பதட்டம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். இன்று பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்காது. உங்கள் சக பணியாளர்களுடன் அல்லது உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படாது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று மனக்குழப்பம் காணப்படும். இதனை உங்கள் துணையிடம் காண்பிப்பீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை. உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று உகந்த நாள் அல்ல. நிதி வளர்ச்சியில் இன்று சில கட்டுப்பாடுகளை சந்திக்க நேரும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம் முத்துக்காளி அம்மன் அல்லது துர்க்கை அம்மன் ஆலயத்தில் தாமரை அல்லது செம்பருத்தி பூ கொண்டு விளக்கு ஏற்றலாம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், ஆதாயம் ஏற்படும். அனுஷம், சிந்தித்து செயல்படவும். கேட்டை, ஆர்வம் ஏற்படும்.
தனுசு. இன்று மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். விலை உயர்ந்த பொருள்கள் மீது ஆர்வம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் கவனம் வேண்டும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் குறையும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் சில உதவிகள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். உங்கள் செயல்களை புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டும். இன்று உங்கள் செயல்களில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. வேலை மற்றும் தொழில். இன்று பணிகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். கட்டுப்பாடற்ற சூழல் காரணமாக பணியில் மிக பெரிய தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் எழலாம். அதனை தவிர்க்க வேண்டும். மகிழ்ச்சியை காண அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதிநிலைமை. இன்று தேவையற்ற செலவுகளை சமாளிக்க நேரும். இதனால் கவலை ஏற்படும். பண இழப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். இன்று முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சையும் உடற்பயிற்சியும் மேற்கொள்வது சிறந்தது. உங்களுக்கான பரிகாரம்: சிறு பசுமாடுகளுக்கு உணவு அல்லது குடிநீர் வைக்கும் தர்மம் புண்ணியம் தரும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் தன்னம்பிக்கை பிறக்கும். பூராடம் குழப்பம் குறையும். உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். மகரம். இன்று எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மேன்மை உண்டாகும். தொழில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக எண்ணிய எண்ணம் நிறைவேறும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் நுணுக்கமான சில விஷயங்களை அறிவீர்கள். இன்பம் நிறைந்த நாள். வெவ்வேறு விஷயங்களில் உங்களிடம் சமநிலையான கருத்து காணப்படும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை சுமூகமாக செய்து முடிப்பீர்கள். கடினமான பணிகளை கூட இன்று எளிதாகவும் விரைவாகவும் செய்து முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்களிடம் இனிமையான உணர்வு காணப்படும். நேர்மறையான எண்ணம் காணப்படும். எனவே உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துங்கள். நிதிநிலைமை. இன்று நிதிநிலைமை சிறப்பாக காணப்படும். உங்களிடம் கணிசமான தொகை காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியம். இன்று மிகுந்த நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம்: பிள்ளையாருக்கு அரிசி மாவு கோலம் போடுவது பாவநிவாரணத்திற்கு உகந்தது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் மேன்மை உண்டாகும். திருவோணம் மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நுணுக்கங்களை அறிவீர்கள்.
கும்பம். இன்று வரவுக்கு ஏற்ப செலவுகளும் இருக்கும். அரசு வழி செயல்களில் பொறுமை வேண்டும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணங்கள் உண்டாகும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தினரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். திறமை வெளிப்படும் நாள். புதிய தொடர்புகள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இன்று உகந்த நாள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் இன்று பலிக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் பணிகள் அனைத்தையும் எளிதில் ஆற்றுவீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றி நற்பெயரை எடுப்பீர்கள். உங்கள் புதுமையான கருத்துக்கள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். துணையுடனான உறவை ஒரு புதிய நிலைக்கு மாற்றுவீர்கள். நிதி நிலைமை. இன்று கணிசமான தொகை சம்பாதிப்பீர்கள். இன்று பணம் சேமிப்பதற்கான அதிர்ஷ்டம் உள்ளது. ஆரோக்கியம். இன்று ஆற்றலுடனும் தைரியத்துடனும் காணப்படுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம்: காகம், நாய் போன்ற உயிர்களுக்கு உணவு வைக்கவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் பொறுமை வேண்டும். சதயம் அலைச்சல் அதிகரிக்கும். பூரட்டாதி ஆர்வம் ஏற்படும்.
மீனம். இன்று நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். திருப்பணி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படவும். குடும்ப பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். வித்தியாசமான கற்பனைகள் மனதில் மேம்படும். குழப்பம் மறையும் நாள். உங்கள் தினசரி செயல்களை செய்வதை கடினமாக உணர்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக் கொள்ளவும். அமைதியாக இருக்கவும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இன்று முன்னுரிமைப்படி பணிகளை அமைத்து செயல்படுவது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்கள் துணையை புரிந்துகொள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். குழப்பத்தை விட்டு தெளிவான மனதுடன் பேசுவதன் மூலம் இருவருக்கும் இடையே நல்லுறவு ஏற்படும். நிதி நிலைமை. இன்று அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. இன்று பண தேவைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். இன்று சளி மற்றும் இருமல் தொல்லைகள் இருக்கும். அதனால் சற்று பலவீனமாக உணர்வீர்கள். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். தேன் அல்லது வெள்ளை நிற பூக்கள் கொண்டு விஷ்ணுவை வழிபடலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி நெருக்கடியான நாள். ரேவதி அனுசரித்து செல்லவும்.